பல வருடங்களுக்கு முன்னால் ஒரு கிராமத்துல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவருக்கு நிறைய சொத்துகள், வயல்வெளிகள் இந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அப்படி இருந்த போதிலும் அவருக்கு ஒரு அன்னதான சத்திரம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அந்த காலத்துல நிறைய பேர் பிரயாணப்பட்டு போறவங்க, ஞானிகள், இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பதற்காகவும் ஏழை எளிய மக்களுக்கும் உடல் பலவீனமானவர்களுக்கும் சாப்பாடு கொடுப்பதற்காகவும் சத்திரங்கள் கட்டி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சத்திரத்தை இவரும் தன்னுடைய சொத்து எல்லாம் வித்து தனக்கு வர வருமானத்தை எல்லாம் அதுல போட்டு கட்டினார். அது ஒரு பெரிய சத்திரமாக இருந்தது. கிட்டத்தட்ட இரண்டாயிரம் மூவாயிரம் பேர் அந்த சத்திரத்துல ஒரு நாளைக்கு வந்து சாப்பிட்டு போவாங்க. இந்த மாதிரியான சத்திரங்கள்ல திறந்த வெளியில வச்சுதான் உணவு சமைப்பாங்க. இப்படி ஒரு நாள் உணவு சமைச்சுக்கிட்டே இருக்கும்போது ஆகாயத்துல ஒரு கருடன் ஒரு பாம்பை தூக்கிக்கிட்டு போகுது. அந்த பாம்பு கருடனுடைய கால்களால நெறிப்படுறதுனால தன்னுடைய வாயில இருக்கிற விஷத்தை கக்குற ஒரு நிலைமையில இருக்கு. ஆனாலும் கீழே சமையல் நடந்துகிட்டு இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அந்த பாம்பு தன்னை தானே கட்டுப்படுத்துது. அதையும் மீறி ஒரு துளி விஷம் சமையல் பதார்த்தத்தின் மேல் விழுந்தது. ஒரு பதார்த்தத்துல ஒரு துளி விஷம் கலந்தாலும் அந்த பதார்த்தம் விஷம்தானே. அதனால அந்த முதல் பந்தியில் அந்த இடத்தில் உட்கார்ந்து சாப்பிட்ட அத்தனை பேருமே இறந்து போயிடுறாங்க. கிட்டத்தட்ட முன்னூறு பேர் அந்த இடத்தில் இறந்து போயிட்டாங்க. இதை பார்த்ததும் அந்த சத்திர உரிமையாளருக்கு மிகுந்த மன கஷ்டம் உண்டாகிறது. நம்ம எவ்வளவோ கவனமாக சமைச்சோம், இப்படி ஆயிடுச்சு. நல்லது பண்ணணும்னு நினைச்சும் இப்படி ஆயிடுச்சு என நினைத்து கொஞ்ச நாள் அந்த சத்திரத்தை மூடி வைத்து விட்டார். இப்போ அந்த முன்னூறு பேரும் யமலோகத்துக்கு போறாங்க. அந்த யமலோகத்தில் சித்திரகுப்தன் யமதர்மராஜா உட்கார்ந்து அவங்களுடைய பாவ கணக்கை தீர்க்கணும். அப்போ சித்திரகுப்தன் யமதர்மராஜா கிட்ட கேட்கிறார், இதோ இந்த முன்னூறு பேர் இறந்து போவதற்கு அந்த சாப்பாடு தான் காரணம். இந்த பாவக்கணக்கை யார் தலையில் எழுதுவது? இறந்து போன இவங்க தலையில எழுதுறதா? சாப்பாட்டு போட்ட அந்த சத்திர உரிமையாளருடைய தலையில் எழுதுறதா? அப்படி இல்லைன்னா அந்த விஷம் கலக்க காரணமான பாம்பு மேலேயோ அல்லது அந்த பாம்பை தூக்கிக்கிட்டு போன கருடன் மேலேயோ எழுதுறதா? யார் மேல இந்த கணக்கை எழுதுவது அப்படின்னு கேட்கிறாரு. யமதர்மராஜா சித்திரகுப்தனுடன் சொல்றாரு, நீ கொஞ்ச நாள் பொறுமையாயிரு, இன்னும் சில நாட்கள் போகட்டும், நான் வந்து உனக்கு சொல்கிறேன் இந்த பாவ கணக்கை யார் மேல எழுதுறது அப்படின்னு. பிறகு அந்த பணக்காரரும் என்ன பண்றாரு, இதுக்கு அப்புறம் இருந்து சமையல் பதார்த்தத்தை முதல்ல தான் தான் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் அன்னதானம் கொடுக்கணும்னு முடிவு பண்றாரு. ஒருவேளை அதுல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் தனக்குத்தானே ஏதாவது முதல்ல பாதிப்பு வரும், வேற யாரும் பாதிப்படையக்கூடாது, அடுத்த ஒரு முறை எந்த தவறும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியா இருக்கிறாரு. இப்போ அந்த சத்திரம் மறுபடியும் திறக்கப்படுது. மறுபடியும் நிறைய பேர் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இடையில இடையில சித்திரகுப்தன் அப்பப்போ யமதர்மராஜா கிட்ட வந்து, இந்த கணக்கை யார் மேலே எழுதுறது யார் மேலே எழுதுறது அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பார். யமதர்மராஜாவும் அதை ரொம்ப நாள் நிலுவையிலேயே வைத்திருந்தார். இப்போ இப்படியே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகிடுச்சு. ஒரு நாள் பத்து இருபது ஞானிகள் அந்த ஊருக்கு புதுசா வராங்க. ஒரு கோவில் வாசல்ல இலந்த பழம் வித்துக்கிட்டு இருக்கிற ஒரு பாட்டி கிட்ட போய், இந்த ஊர்ல ஏதாவது உணவு சத்திரம் இருக்கா, நல்ல சாப்பாடு கிடைக்கிற மாதிரி ஏதாவது உணவு சத்திரம் இருந்தா எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அந்த பாட்டி, ஒரு சத்திரம் இருக்கு, நான் உங்களுக்கு வழிகாட்டுகிறேன் என்று சொல்லி ஒரு வழியை காட்டி, இந்த வழியே நீங்க கொஞ்ச தூரம் போனீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரர் நிறைய பேருக்கு சாப்பாடு போடுவாரு, அந்த சத்திரம் ரொம்ப பெருசா இருக்கும், நீங்க அங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஞானி அந்த பாட்டிக்கு நன்றி கூறிவிட்டு அந்த பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கும் போது அதுல கடைசி ஞானியை கூப்பிட்டு இந்த பாட்டி சொல்றாங்க, நீங்க போறீங்க, ஆனா திரும்பி வருவீங்களான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த ஞானி எதுக்காக பாட்டி இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஒரு இரண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா, அந்த சம்பவ கதையை அவங்க சொல்றாங்க. அதை கேட்ட உடனே அந்த ஞானி ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு அவர் அந்த சத்திரத்தை நோக்கி அந்த பாதையிலேயே போறாரு. இப்போ யமலோகத்தில் யம தர்மராஜா என்ன பண்றாரு? சித்திரகுப்தனை வேகமாக கூப்பிட்டு, இவ்வளவு நாள் இந்த முன்னூறு பேருடைய மரணத்துக்கு காரணமான பாவக்கணக்கு யார் மேல் எழுதுவது யார் மேல் எழுதுவது என கேட்டுக்கொண்டிருந்தாயல்லவா, அதை இந்த கீழே உட்கார்ந்து கொண்டிருக்கிற இந்த பாட்டியோட தலைமையில எழுது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த கதையோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏதோ ஒரு காலத்துல யாரோ ஒருத்தர் செஞ்ச தப்ப திருப்பி திருப்பி நாம குத்தி காட்டக்கூடாது. அதே மாதிரி ஒரு தவறு நடந்தது அப்படின்னா அந்த இடத்துல அந்த தவறு எதனால நடந்தது, எப்படி நடந்தது என்று ஆராய்ச்சி கூட பண்ணாமல் ஒருத்தர் மேல பழி சுமத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்லுது. ஸோ இந்த கதை ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.